ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் 3 நாள் திருவிழா நடக்குங்க. அந்த 3 நாளில் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை என்ன எப்படி நடக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் எங்கள் ஊரில் லைட்டிங் செட்லாம் செம்ம மாசாக வச்சுருந்தாங்க. ஏன்னா புதுசாக வச்சுருந்தாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி வச்சதில்லை. இதை ஃபஸ்ட்டு வருஷம் இவ்வளோ லைட்டிங் செட்லாம் வச்சுருக்கிறது. அதை தான் ஒவ்வொரு இதாக பார்க்கலாம் அப்படின்றதுக்காக உங்கள்கிட்ட காமிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக காமிச்சிட்ருக்கேன். அன்றைக்கி நைட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து வீட்டில் வந்து மாரியாயி சாமி கும்பிடுவோம். அது கும்பிட்றதுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் எங்கள் அக்காவும் சாப்பாடு அடுப்பில் வச்சுருந்து நாங்கள் கீழே உட்காந்து காய்கறிலாம் பேசிக்கிட்டே கட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாப்பாடில் ஒலையெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரியான அரிசியெல்லாம் போட்டு உட்காந்து காய் கட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கிட்டு பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ பசங்க விளையாண்டுருக்க நேரத்தில் பக்கத்து வீட்டு அத்தையும் உட்காந்து எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன சமைச்சு முடிச்சிட்டியா அப்படின்றதுக்காக பேசிகிட்டு இருந்தாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். செஞ்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணலாமே அப்படின்றதுக்காக சாமியை மஞ்சள் வச்சு 2 கோபுரம் மாதிரி வரைஞ்சிட்டு இருந்தேன். இது என்னடா இந்த பொண்ணு மொதல் நைட்டில் இருந்துச்சு, இப்போ சேரீயில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? சாமினாவே சேலை கட்டணும் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு சேலை கட்டிட்டேன். சேலை கட்டிட்டு தான் இதெல்லாமே ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரெடி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா குங்குமம்லாம் வச்சுட்டு இருந்தேன். கீழே பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கோலம் பண்ணேன். ஏன்னா அரிசி மாவே சாமிக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் கோலம் போட்டுருந்தேன். என்னோடய கோலம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நமக்கு கோலம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோங்க, சாமியை பயபக்தியோட கும்பிட்டாவே போதும் அப்படின்றதுக்காக நம்ம கோலம் எப்படி இருந்தால் என்ன அப்படின்றதுக்காக தெரிஞ்ச கோலத்தை போட்டு விட்டேன். ஏன்னா அரிசி மாவில் எப்படிங்க டிஃப்ரெண்ட்டாக கோலம் போடுறது, வந்ததை தானே போட முடியும். சரின்ட்டு போட்டுட்டேங்க. போட்டு முடிச்சா பார்த்தீங்கன்னா அரிசி கொட்டுற இடத்துல நெல் தான் கொட்டணும். எங்கள் வீட்டில் நெல் இல்லாதனால அரிசியை கொட்டிட்டேன். அரிசியை கொட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் சொம்பில் மஞ்சள் தண்ணியும் அதில் வேப்பங்கொத்து அதுக்கு மேலே மஞ்சள் கயிறு இதெல்லாம் போட்டு பூவெல்லாம் அந்த கும்பத்துக்கு பூவெல்லாம் வச்சு அந்த சொம்பில் வந்து பொட்டு குங்குமம் சந்தனம் இதெல்லாம் சந்தனம் குங்குமம் எல்லாமே வைக்கணும். கொஞ்சம் தடுமாறுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமி இதுதாங்க எங்கள் வீட்டில் மாரியை இப்படி தான் கும்பிடுவோம். அதுதான். அதுக்கடுத்து போட்டோக்கெலாம் பூ வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு அரிசி மாவு வந்து பாவெல்லாம் சர்க்கரை பாவெல்லாம் ஊற்றி பிணைஞ்சு சாமிக்கு ரொம்ப பிடிக்குமா அதெல்லாம் செய்யணும். அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலையை போட்டு சாப்பாடெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். வச்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா தான் வச்சிட்ருக்காங்க. அவங்க வச்சிட்ருக்காரு. நாங்கள்லாம் இப்படியே சாமி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு பொருத்த வேலை. ஐயோ விளக்கு பொருத்தலையே அப்படின்றதுக்காக தீப்பெட்டி எடுக்க போயிட்டேன். தீப்பெட்டியை காணோம். அப்புறம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் தீப்பெட்டியை எப்படியோ தேடி முடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு விளக்கு பொருத்தினேன். அப்புறம் அரிசி மாவு பிணைஞ்சு அரிசி மாவுலையும் விளக்கு பொருத்தணும்னு சொல்லிட்டாங்க. சரி அதிலையும் விளக்கு பொருத்திடலாம் அப்படின்றதுக்காக விளக்கு பொருத்தி குழி செஞ்சு அதுலேயும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு இதெல்லாம் போட்டு விளக்கு பொருத்தி வச்சுட்டு இருந்தோம். வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் மச்சாண்டார் வந்துட்டாங்க. மச்சாண்டார் வந்த மாதிரி சாமி கும்பிட்டோம். இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா இறந்தவங்களுக்கு வந்து புடவையோ வேட்டி சட்டையோ வச்சு சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் எப்போதுமே வருஷம் வருஷம் எங்கள் மாமனாரோட அப்பா அம்மாவுக்கு அப்படி தான் கும்பிட்டோம். இந்த வருஷம் எங்கள் மாமனார் இறந்துட்டனால அவருக்கு 6 மாதம் தான், அதனால் கும்பிடக்கூடாதுன்ட்டாங்க. அடுத்த வருஷம் கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோங்க. பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் எங்கள் தாத்தாவை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதாவது மாமனாரை தான் சொல்கிறேன், அவரை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். எப்போதுமே தீவாரதனை அவங்க தான் வயசில் மூத்தவங்க, அவங்க தான் காட்டுவாங்க. திடீர்னு இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் சாம்பிராணி புகை தீபாரதனால எல்லாமே காமிச்சிட்டோம். காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு கொண்டு போய் சாமியை மறுபடியும் அங்கே சூடத்தில் வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நைட்டு வந்து கரகாட்டம் பார்க்க போயிட்டோம். இதாங்க எங்கள் ஊரில் ஃபஸ்ட் நாள் திருவிழா. ஃபஸ்ட் நாள் இப்படி தாங்க நடக்கும். நைட்டு தாங்க கொஞ்சம் கிராண்டாக நடக்கும். எங்களோட வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் பண்ணுங்கள். டாட்டா.